Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான weightloss recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். lunch பாக்ஸுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான weightloss ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாகவும் சுவையாகவும் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபியோடைய பெனிஃபிட் எல்லாம் இந்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாய் எடுத்துக்குங்க. அதில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் வந்து உங்களுக்கு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம், கொஞ்சமாக சேர்க்கறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது கூடவே பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு ஒரு பிரிஞ்சி இலையும் சேர்த்துக்கிட்டு இதை லைட்டாக நம்ம வறுத்துக்கலாம். இது கூடவே உங்களுக்கு விருப்பம் இருந்தால் முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரி வந்து உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும் ஒரு பத்து மிளகும் சேர்த்து இதை முதல் நல்லா லைட்டாக வறுத்து எடுத்துடலாம். இப்போ ஒரு ரெண்டு வெங்காயத்தை நல்லா பெரிய சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கும் போதே காரத்துக்கு ஒரு அஞ்சு பச்சை மிளகாவை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வதங்கி வந்த பிறகு இந்த ரெசிபிக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்டுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இன்னைக்கு நான் வந்து இதில் வந்து ஃப்ரெஷ்ஷான பட்டாணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து சப்போஸ் காஞ்ச பட்டாணி தான் உங்களுக்கு கிடைச்சதுன்னா நைட்டே ஊற போட்டுட்டு காலையில் ஒரு மூணு நாலு விசில் விட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஃப்ரெஷ் பட்டாணி ஒரு அரை கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு இதில் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ பாருங்க, நான் வந்து ஒரு அரைக்கட்டு அளவுக்கு வெந்தயக்கீரை எடுத்திருக்கேன். இதை வந்து நீங்கள் நல்லா ஒரு மூணு நாலு டைம் மஞ்சள் தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணிட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் பொடியாக கட் பண்ணி கூட இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ சாப்பிடும்போது உங்களுக்கு இலை வந்து பெருசு பெருசாக மாட்டாது. நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு இதில் ஆட் பண்ணி வதக்கி விட்டுருங்க. கீரை ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரும்போது இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா பவுடர் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ கீரை நல்லா இதோட இந்த வெங்காயத்தோட நல்லா வதங்கி வரணும். நம்ம போட்ட கீரையே தெரியாத அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்த பிறகு நான் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இந்த அரிசியை வந்து தண்ணி இல்லாம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு ஜென்டிலா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அரிசி உடையாத அளவுக்கு ஜென்டிலா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இதை மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒன்றரை கப்பு அரிசிக்கு வந்து மூணு கப்பு தண்ணி ஆட் பண்றேன். டபுள் மடங்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஒன்றரை கப்பு அரிசி மூணு கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
ஆட் பண்ணிட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த நேரத்தில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக உப்பு கரைக்கிற மாதிரி இருந்தால் போதும். இப்போ நீங்கள் இதை வந்து மூடி போட்டு வேக விட வேண்டியதான். இப்போ மூடி போடும்போது இதில் வந்து உங்களுக்கு ஏர் டைட்டாக இருக்கணும், எந்த காற்றும் போகக்கூடாது. இதில் ஒரு ஹோல்ஸ் இருக்கிறதால நான் கிராம்பு வச்சு இதை அடைச்சிருக்கேன். இப்போ இதை வந்து மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு இதை லோ ஃப்ளேமில் அப்படியே வந்து நம்ம வந்து வேக விட்டுடலாம். பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்கு இதை டம் போட்டுருவோம். அவ்வளோதான். இப்போ ஓப்பன் பண்ணி சைடில் பாருங்கள், தண்ணி எதுவுமே இல்லை. நல்லா அரிசியும் சூப்பராக குக் ஆகி உதிரி உதிரியாக வந்திருக்கு. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு weightloss recipe இது. இந்த வெந்தயக்கீரை பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட் லாஸுக்கு நல்ல மெட்டபாலிசத்தை கொடுக்கறதால நம்மளுக்கு சீக்கிரமாக weightloss ஆகுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு ஹீட் அதிகமாக இருக்கும், உடம்புல ஹீட் தன்மை அதிகமாக இருக்கும். இது வெந்தயக்கீரையில் நல்ல குளிர்ச்சி இருக்கிறதால நம்மளுக்கு வந்து உடல் சூட்டெல்லாம் தணிக்கிறதுக்கு இது ரொம்ப இயற்கையாகவே நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்க நார்ச்சத்து பார்த்தீங்கன்னா வெந்தயக்கீரையில் இருக்க நார்ச்சத்து வந்து உடல் எடையை குறைக்கிறதுக்கும் உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை வந்து குறைக்கிறதுக்கும் நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த ஹெல்த்தியான ஒரு ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.